ஹதீஸ் 62. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்னே குதிரையில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது அவர்கள், சிறுவரே, நிச்சயமாக நான் உமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகிறேன். அல்லாஹுவின் கட்டளைகளை நீர் பேணுவீராக, உம்மை அவன் பாதுகாப்பான். அல்லாஹுவை நீர் நினைவு கூர்ந்து வருவீராக, உமக்கு முன்னே அவனை நீர் அறிவீர். நீர் கேட்டால் அல்லாஹுவிடம் கேட்பீராக, நீர் உதவி தேடினால் அல்லாஹுவிடமே உதவி தேடுவீராக. இந்த சமுதாயம் ஏதேனும் உமக்கு நன்மை செய்ய ஒன்று சேர்ந்தாலும் உமக்கு அல்லாஹ் எழுதி வைத்ததை தவிர எதையும் அவர்களால் கொடுக்க முடியாது. மேலும் ஏதேனும் உமக்கு தீமை செய்ய அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் உமக்கு அல்லாஹ் எழுதி வைத்திருந்தாலே தவிர அவர்களால் உமக்கு தீங்கிழைக்க முடியாது. எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, பதிவு ஏடுகள் சுருட்டப்பட்டு விட்டது என்பதை நீர் அறிந்து கொள்வீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதீ 2516.